அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதனுக்கு ஏதாவது துன்பங்கள் ஏற்படுகின்ற பொழுது அம்மனிதன் எவ்வாறு அந்த துன்பத்தை கையாள வேண்டும், அந்த துன்பத்திற்கு பகரமாக அல்லாஹ் தரக்கூடிய பகரம் எவ்வாறு இருக்க பெறும் அப்படிங்கிறத பற்றி உண்டான ஒரு தகவலை இல்லாமல் அல்லாஹ் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். அல்லதீன இதா அசாபத்துஹும் முசீபா, பொறுமையுடையோராகிய அவர்களுக்கு துன்பம் ஏற்பட்டால், துன்பம் ஏற்படுகின்ற பொழுது காலு அவர்கள் சொல்வார்கள், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நிச்சயமாக நாம் அல்லாஹுக்கே உரியவர்கள், வ இன்னா இலைஹி ராஜிஊன், நிச்சயமாக நாம் அவனிடமே திரும்பி செல்வோம் என்று அவர்கள் கூறுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு துன்பம் ஏற்படுகின்ற பொழுது அவர்கள் பொறுமை காத்து இவ்வாறு அந்த வாசகத்தை சொன்னார்களேயானால் அவர்களுக்கு அல்லாஹ் சிறந்த பகரத்தை தருவான் அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், குர்ஆனுடைய வசனத்தின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். பொதுவாகவே ஒரு சோதனை வருகின்ற பொழுது துவண்டு விடாமல் இறைவனின் மீது நம்பிக்கை கொண்டு இறைவன் அருளிய அந்த வாசகத்தை கூறி பொறுமை காக்கின்ற பொழுது இழந்தவைகளுக்கு பகரமாக சிறந்த பகரத்தை அல்லாஹ் தருவதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அறிவுரைகள் இவ்வாறு அமைய பெற்றிருக்கின்றது. அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு சிறந்த ஒரு சஹாபி. அவங்க பத்ர் போரில் கலந்து கொண்ட சிறப்பை பெற்றவர்கள் மட்டுமல்லாது உஹது போரிலும் கலந்து கொண்டு சிறப்பை பெற்றார்கள் அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், ஹதீஸின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். அன்னை உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் சஹீஹே முஸ்லிமில் கிதாபுல் ஜனாஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பாடத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். அப்போ உஹது போரிலும் கலந்து கொண்ட ஒரு சிறப்பு அவர்களுக்கு இருக்கின்றது. இந்த உஹது போர்ல தான் அபு உசமத்தல் ஜஸ்மி என்பவர் என்ன செய்கிறாரு, எரிந்த அந்த கத்தி அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு காயத்தை ஏற்படுத்தியது என்பதாக வரலாற்று செய்தி நமக்கு குறிப்பிடுகின்றது. அதன் மூலமாக அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன செஞ்சாங்க, கடுமையாக நோய்வாய்ப்பட்டு மாத கணக்கில் மருத்துவம் செய்தும் கூட அவர்களுக்கு பலன் அளிக்கவில்லை. அந்த மேற்புறத்தில் உள்ள புண்ணெல்லாம் ஆறி உள்புறத்தில் உள்ள காயம் சீழ் வைத்து என்ன செய்தது, வெளியில் தெரியாத வண்ணமாகவே மறைமுகமாகவே அந்த காயம் இருந்து கொண்டிருந்தது. உஹது போர் முடிந்த 2 மாதத்தில் பனு அசது குலத்தவர்கள் என்ன செய்றாங்க, இஸ்லாமியர்களை தாக்குவதற்காக வேண்டி தயாரான பொழுது இதை கேள்விப்பட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்க, அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் தலைமையில் சுமார் 150 பேர் கொண்ட ஒரு படையை என்ன செய்றாங்க, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி வைக்கிறாங்க. பனு அசது கோத்திரத்தாரை வேறறுத்து என்ன செய்றாங்க, அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வெற்றி வாகை சூடினார்கள் அப்படிங்கிறது இந்த ஹதீஸினுடைய தொடர்ல நம்ம பார்க்கிறோம். இறை திருப்தியை பெற்றுக்கொள்ளும் வகையில் அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன செஞ்சாங்க, போரிட்டாங்க. அல்லாஹுக்காக வேண்டியே போரிட்டாங்க. அவர்களின் வாளின் சுழற்சி எதிரிகளை மண்டியிட்டு தோற்று ஓட செய்தது அப்படிங்கிறத ஹதீஸினுடைய தொடர்ல நாம பார்க்கிறோம். எந்த அளவுக்குன்னா அவங்களுடைய அந்த அந்த வாளினுடைய சுழற்சி அந்த அளவுக்கு எதிரிகளையும் கூட பயமுறுத்தக்கூடிய அளவிற்கு அல்லாஹுக்காக வேண்டி என்ன செஞ்சாங்க, அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் போரிட்டாங்க அப்படிங்கிறத நாம் பார்க்கிறோம். ஏற்கனவே காயம்பட்ட இடம் அந்த நேரத்தில் அந்த போரிலும் கலந்து கொண்ட அந்த நேரத்தில் அந்த இடம், அதாவது காயம்பட்ட இடம் ரணமாகி வலி ஏற்பட்டு காயத்தின் வழியாக இரத்தம் ஒழுகிய நிலைமையில என்ன செய்யறாங்க, அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மதீனாவுக்கு வர்றாங்க. அன்னை உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் என்ன செய்யறாங்க, வேதனை அடைந்தாங்க. காரணம், அந்த அளவுக்கு அதிகமான பாச பிணைப்போடு சிறந்த கணவன் மனைவியாக வாழ்ந்தவர்கள்தான் அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அன்னை உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் என்ன செஞ்சாங்க, கணவன் மனைவியாக சிறந்து வாழ்ந்தாங்க. அதனால ரொம்ப அவங்களுக்கு வேதனை கொடுத்தது உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு. அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் படுத்த படுக்கையாகி கவலைக்கு இடமான ஒரு நிலைமையில் இருக்கக்கூடிய தருணத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து என்ன செய்றாங்க, அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் மரண தருவாயை உணர்ந்த அது நலம் விசாரிக்கிறதுக்காண்டி வந்திருக்கிறாங்க. வந்த இடத்தில் அவர்களுக்கு மரண அந்த நிலையை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்ந்து அவர்களுக்கு ஆறுதல் கூறி அவர்களுக்காக அல்லாஹ்விடத்தில் என்ன செஞ்சாங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரார்த்தனை செஞ்சாங்க. அந்த நேரம் அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் பிரார்த்தனையும் இவ்வாறு இருந்துச்சு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும் பொழுது இவ்வாறு அபூ சலமா பிரார்த்தனை செஞ்சாங்க, யா அல்லாஹ், என்னை போலவே என் குடும்பத்தை பாதுகாத்து கவனித்து கொள்ளும் ஒரு துணைவரை ஏற்படுத்துவாயாக அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இறுதி நேரத்தில் இவ்வாறு துஆ செய்கிறாங்க. ரூஹும் பிரிகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னாரின் கண்களை மூடி இறுதி கடமைகளை எல்லாம் செய்யப்பட்டு நல்லடக்கம் செய்யப்பட்டது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன். இவர்களின் பிரிவு அன்னை உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வேதனையை தரக்கூடியதாகவே இருந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சிறந்த அன்பின் பிணைப்பால் வாழ்ந்தவர்கள்தான் அன்னை உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும். அப்படிப்பட்ட ஆழ்ந்த கவலையில் இருந்த அன்னை உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அறிவுரை இவ்வாறு இருந்துச்சு. ஏன்னா கவலையில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன செய்யணும், ஆறுதல் சொல்லணும். மேலும் மேலும் என்ன செய்யக்கூடாது, ஒருத்தவங்க கவலையில் இருக்கக்கூடிய நேரத்தில் மேலும் துக்கம் அடையக்கூடிய அளவுக்கு என்ன செய்யக்கூடாது, அவங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயத்தை நம்ம என்ன செய்யக்கூடாது, ரொம்பவும் சொல்லி மேலும் கவலையை உண்டாக்கக்கூடாது. ஆறுதல் கூறும் வண்ணமாக என்ன செய்யணும், இருக்கணும். அந்த அடிப்படையில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அறிவுரைகள் இவ்வாறு இருந்துச்சு. எப்படின்னா, மாமிம் முஸ்லிமின் துசீபுஹு முசீபத்துன், அதாவது எந்த ஒரு அடியானுக்கு ஒரு துன்பம் ஏற்படுகிறதோ அவர் என்ன செய்யட்டும், ஃபயகூலு மா அமரஹுல்லாஹு, அல்லாஹ் நாடிய ஒன்று அவர் என்ன செய்வார், இவ்வாறு கூறுவார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நிச்சயமாக நாம் அல்லாஹ்விற்கே உரியவர்கள், அவன் பக்கமே நாம் செல்ல இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு துவாவை என்ன செய்யறாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்து, அல்லாஹும்ம அஜிர்னி ஃபி முசீபத்தி, யா அல்லாஹ் என் சோதனையில் சிறந்த பிரதிபலனை வழங்குவாயாக வஅஹ்லிஃப் லீ கைரம் மின்ஹா, எனக்கு இதைவிட சிறந்த பகரத்தை வழங்குவாயாக என்ற துஆக்களை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு என்ன செய்றாங்க, கற்றுக் கொடுத்தாங்க அப்படிங்கிறத இந்த ஹதீஸினுடைய தொடரில் நம்ம பார்க்குற அன்பானவர்களே. அன்னை உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்றாங்க, நான் எனக்குள் இவ்வாறு நான் கூறிக்கொண்டேன். அதாவது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த துஆவை எனக்கு கற்றுத் தந்தாங்க, இருந்தாலும் எனக்குள்ள நான் என்ன செஞ்சிட்டேன், இவ்வாறு கூறிக்கொண்டேன், என் கணவர் அபூ சலமாவை விட சிறந்த முஸ்லிம் யார் இருக்க முடியும், அந்த அளவுக்கு என்ன நல்லா பார்த்துக்கிட்டாங்களே, நல்ல அன்பா இருந்தாங்களே, இருந்தாலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுத்தந்த துஆவை நான் ஓதினேன். ஏன்னா அவங்களுடைய வழிமுறையை பின்பற்றணும், அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை நாம பின்பற்றணும், அதுதான் ஒரு முஃமினுடைய கடமையாகவும் இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த அந்த துஆவை நான் என்ன செஞ்சேன், ஓதினேன். சுபஹானல்லாஹ், அல்லாஹ் பரிசுத்தமானவன். என் கணவர் அபூ சலமாவை விட, என் கணவர் அபூ சலமாவை விட மிகச்சிறந்த அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே என் வாழ்க்கை துணையாக அல்லாஹு தாலா தந்தான் என்று அன்னை உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ் சஹீஹே முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, இதை அன்னை உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. கிதாபுல் ஜனாயிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பாடத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன, நமக்கு ஒரு துன்பம் ஏற்பட்டால் நாம இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன்ங்கிற வார்த்தையை இறந்தவங்களுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா ஒரு மனிதனுக்கு ஒரு துன்பம், ஒரு கவலை ஏற்பட்டால் எந்த அளவுக்கு சொல்லப்படுதுன்னா, ஒரு செருப்பு வாறு அறந்தாலும் கூட இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன் சொல்லலாம். அதாவது ஏதாவது ஒரு சோதனைகள் ஏற்படக்கூடிய நேரத்துல இந்த வாசகத்தை சொன்னால் அந்த மனிதனுக்கு சிறந்த பகரம் கிடைக்கும் அப்படிங்கிறது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தரக்கூடிய ஒரு சிறந்த பாடம் என்பதை நாம் உணர்ந்து கொண்டு வாழும் காலங்களில் நமக்கு ஏற்படக்கூடிய சோதனைகளை பொறுத்து பொறுமை காத்து இறை நம்பிக்கை கொண்டு அல்லாஹ் இதை விட சிறந்த பகரத்தை தருவான் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு இருப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் எல்லா விதமான சோதனைகளை விட்டும் நம்மை பாதுகாத்து சிறந்த பகரத்தோடு சிறந்த ஒரு நல்வாழ்வை அல்லாஹு தாலா நமக்கு ஈருலகிலும் நமக்கும் நம்முடைய குடும்பத்தினருக்கும் வழங்குவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.